பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கால்நடை நமக்கு செல்வம் என்போம்.
மருதாணி அக்கா, இந்தாங்க நீங்க கொடுத்த பூக்கள் அம்புட்டையும் மாலையா கட்டி கொண்டாந்துருக்கேன்.
ஆஹா முத்தழகு, ரொம்ப நல்லா மாலையை கட்டியிருக்க புள்ள. தோட்டத்துல பூக்களை பார்க்கும்போது ரம்மியமா இருக்கும். அதே பூக்களை மாலையா பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்கு.
ஆமாக்கா.
இத நம்ம லட்சுமி கழுத்துல போட்டு விட்டா மாட்டு பொங்கல் இன்னும் களை கட்டும்.
ஆமா, லக்ஷ்மி எங்கக்கா இருக்கு?
பின்னாடி தொழுவத்துல தான் இருக்கு புள்ள.
அப்படியா? ஆமாக்கா, மாட்டு பொங்கலுக்கான வேலைகள் எல்லாம் விறுவிறுப்பா நடக்குது போல. புது பானை, பச்சரிசி, வெல்லம், நெய், கரும்பு, வாழை இலைன்னு அம்புட்டும் நம்ம கால்நடை செல்வங்களுக்கு பொங்கல் வைக்க தயாரா இருக்கே.
ஆமா புள்ள, தயாரா இருக்கு. இனி பொங்கல் வச்சு படையல் போடுறதுதான் மிச்ச வேலை. சரி முத்தழகு, நம்ம பொங்க வைக்கிறதுக்கான வேலைகளை ஆரம்பிப்போம். முத்தழகு சத்த இரு, நான் போய் லட்சுமியை கூட்டிட்டு வரேன்.
அக்கா, லக்ஷ்மியோட அலங்காரத்தை பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு.
முத்தழகு, என் லட்சுமி என்னைக்கும் அழகுதான்.
இருந்தாலும் இன்னைக்கு கூடுதல் அழகால இருக்கு.
இருக்காதா பின்ன, இன்னைக்கு மாட்டு பொங்கலாச்சே. என்ன லட்சுமி, பொங்கல் வைக்கலாமா?
அட அக்கா பாருங்களேன், நீங்க சொல்றதை கேட்டு லக்ஷ்மி எப்படி தலையாட்டுது பாருங்க.
அப்புறம் என்ன முத்தழகு, லட்சுமியே சொல்லிடுச்சு, பொங்கலை படைச்சிடுவோம். பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல். அக்கா, லக்ஷ்மி இங்க வரும்போது ரொம்ப சின்னதா இருந்துச்சு. ஆனா இப்போ நல்லாவே வளர்ந்துருச்சுல்ல?
ஆமா முத்தழகு, நம்ம லட்சுமி பண்ணைக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆகுது. இந்த அஞ்சு வருஷத்துல பால் வியாபாரம் பண்ணி நாங்க வாழ்க்கையில முன்னுக்கு வர லட்சுமி ரொம்ப உறுதுணையா இருந்திருக்கு. எங்க பிள்ளைங்களோட படிப்புக்கு இம்புட்டு காலமா உதவியா இருந்தது லட்சுமி தான். இன்னைக்கு பொங்கலிட்டு லட்சுமியை வணங்குறது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு புள்ள.
நிச்சயமாக்கா, நம்ம கிராமத்துல பல விவசாயிங்க கால்நடைகளை நம்பித்தான் தன்னோட குடும்பத்தை நடத்திக்கிட்டு வரதா சொல்றத நானே கேட்டிருக்கேன்க்கா.
ஆமா புள்ள, இப்பெல்லாம் சுயமா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க பல பேரு கால்நடை வளர்ப்பு முறைய தேர்ந்தெடுத்திருக்காங்க.
அக்கா, இந்த நல்ல நாள்ல நானும் எங்க தொழுவத்துக்கு இன்னும் ரெண்டு கறவை மாடுகளை வாங்கி வளர்க்கலாம்னு இருக்கேன்.
நல்ல யோசனை முத்தழகு. தை பிறந்ததும் உனக்கு நல்ல வழி கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நீ வாங்க போற கறவை மாட்டை முறையா பராமரிச்சா நாளை பின்ன அது உனக்கு பல உருப்படிகளா பெருகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
என்னால அது முடியுமாக்கா?
நம்பிக்கையோட முயற்சி செய்தா முடியாதுங்கிற வார்த்தைக்கும் முடிவும் நிச்சயமா இருக்கு.
அக்கா, இது பத்தின தகவல்கள் இன்னும் இருந்தா கொஞ்சம் சொல்லுங்களேன். அது எனக்கு பயனுள்ளதா இருக்கும்.
அதுக்கு என்ன புள்ள, இன்னைக்கு நம்ம ஊர்ல கால்நடை செல்வங்களை சிறப்பிக்கும் வகையில ஒரு கூட்டம் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. பல பயனுள்ள விவரங்களும் கால்நடை மருத்துவக் கல்லூரி மாணவர்களோட நிகழ்ச்சியும் நடத்த போறாங்க. வா புள்ள, நாமளும் போய் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வருவோம்.
நல்ல நாள்ல நல்ல விஷயங்களை கேட்க போறோம். வாங்கக்கா போவோம்.
மாட்டுப் பொங்கல் மரபும் மாண்பும் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக மேனாள் பதிவாளர் முனைவர் பெரு மதியழகன் அவர்கள் வழங்கும் உரையினை கேட்கலாம்.
மாட்டு பொங்கலிட்டு மகிழ்வோடு கொண்டாடும் நாட்டு மக்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துகள். மாட்டு பொங்கல் என்றால் எனக்கு அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு பிள்ளை பிராயத்திலே கிராமத்திலே கொண்டாடிய மாட்டு பொங்கல் மனதில் இனிக்கிறது, இப்போதும் இனிக்கிறது. மாட்டு பொங்கல் வைக்க புதுப்பானை, புத்தரிசி, புதுவெள்ளம், பால், நெய் என்று மட்டுமல்ல, பொங்கலுக்கு முதல் நாள் அருகில் உள்ள காடுகளுக்கு சென்று புது விறகு கொண்டு வந்து அந்த புது விறகிலே தான் மாட்டு பொங்கல் வைப்பார்கள். அதுவும் அக்கம் பக்கம் இருக்கிற உழவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஓரிடத்திலே பொங்கலிட்டு அவர்களின் ஆடு மாடுகளை எல்லாம் குளிப்பாட்டி அலங்கரித்து பொங்கலிட்ட இடத்திலே எல்லோரும் ஒன்று குழும்பி பொங்கலோ பொங்கல் பொலியோ பொலி என்று முழங்கி மாடுகளுக்கு பொங்கலை ஊட்டி மகிழ்வார்கள். மாலை வேளையில் மாட்டு வண்டியில் வாழை மரம், மாவிளை தோரணங்கள் மலர்களால் அலங்கரித்து மேளதாளம் முழங்க எல்லா உழவர்களும் சேர்ந்து அந்த பானையை சுமந்து கொண்டு இல்லம் நோக்கி வருவார்கள். அப்போது இல்லத்தரவியரும் குழந்தைகளும் தளிருடல் தம்மை தண்ணீராட்டி பொலிவுறு ஆடை புதிதாய் மாட்டி பொன்னகை பூட்டி புன்னகை கூட்டி புதுப்பானை பொங்கல் சுமந்து வருகிற தலைவனை வாழ்த்தி வணங்கி வரவேற்பார்கள். அப்படியெல்லாம் செழித்திருந்த இந்த நாடு இன்றைக்கு இந்திய நாடு பால் உற்பத்தியில் உலகின் முதலிடத்தில் உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தினுடைய பால் உற்பத்தி ஏறத்தாழ இருநூற்றி நாற்பத்தி எட்டு மில்லியன் மெட்ரிக் டன் என்று சொன்னால் அது மிகையாகாது. நான் சிறுவனாக இருந்தபோது எங்கள் கிராமத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட எருமைகள் இருந்தன. இன்றைக்கும் இந்திய நாடு பால் உற்பத்தியில் ஐம்பது விழுக்காடு பங்களிப்பது எருமைகள்தான். ஆனால் எங்கள் ஊரில் இருந்த அன்றைக்கு இருந்த ஐநூறு எருமைகள் இன்றைக்கு ஒன்று கூட இல்லை. இந்த இடத்திலே நாம் அது குறித்து சிந்திக்க வேண்டும். குறைந்த தீவனத்தை உட்கொண்டு பாலை உற்பத்தி செய்கிற மாடுகளெல்லாம் உட்கொண்டு கழித்து விடுகிற தீவனத்தை போட்டாலே எருமைகள் சாப்பிட்டு விட்டு பாலாக்கிவிடும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான செல்வம் அது. அதை மீண்டும் நாம் கொண்டு வருகிற அல்லது வளர்க்கிற இனத்தை பெருக்குகிற வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மாட்டுப் பொங்கல் நாளில் மாடு அன்றைக்கு பொங்கல் வைக்கிற போது முதலிலே எருதுகளுக்குத்தான் பெரிய மரியாதை இருக்கும். ஏனென்றால் அன்றைக்கு உணவு ஏர் உழுது உணவு உற்பத்தி தருகிற பங்களிப்பை எருதுகள் தான் செய்தன. இன்றைக்கு அது டிராக்டராக மாறிவிட்டது. அன்றைக்கு முதல் மரியாதை எருதுகளுக்கும் காளைகளுக்கும் தான். அதற்கு அடுத்து எருமைகள், பாலுக்காக எருமைகள், பட்டி மாடுகள் இருக்கும், அவையெல்லாம் சாணத்திற்காக விவசாயத்திற்கு உரம் தருகிற சாணத்திற்காக வைத்திருந்தார்கள். பிறகு அடுத்து ஆடு கோழிகள் எல்லாம் இந்த வரிசையிலே தான் பொங்கலிலே வந்து மாடு ஆடுகளுக்கு அவர்கள் பெருமை சேர்ப்பார்கள். பொங்கலிலே உழுது உணவை ஆக்கித் தரும் உற்பத்தியை செய்யும் எருதுகளுக்கும் எருமைகளுக்கும் அடுத்த மரியாதைகள் கிடைக்கும். மாடு என்றால் செல்வம் என்கிறார் திருவள்ளுவர். மன்னர்கள் பகை நாட்டின் மீது படையெடுத்துச் சென்றால் முதலில் அந்த நாட்டின் செல்வங்களாம் மாடுகளைத்தான் கவர்ந்து வருவார்கள். இதனை ஆநிரை கவர்தல் என்கிறது தொல்காப்பியம். அவரை உலகின் முதல் கால்நடை அறிவியல் அறிஞர் என்று கூட தொல்காப்பியரை சொல்லலாம். காரணம், மரபியல் என்கிற ஒரு பகுதியை ஒரு அத்தியாயத்தை எழுதி அதிலே உயிர்களினுடைய பரிணாம வளர்ச்சி, விலங்குகளினுடைய ஆண்பால் பெண்பால் இளமை பேர்கள் என்றெல்லாம் விளக்குகிறார். சங்க இலக்கியத்தில் எருமைகள் கொண்டாடப்படுகின்றன. எருமைகள் இந்தியாவின் முதல் முதலாக வீட்டு விலங்காக பழக்கப்படுத்தப்பட்டன என்றும், இந்தியாவில் இருந்துதான் மெசபட்டோமியாவிற்கும் இதர உலகத்தின் பகுதிகளுக்கும் பரவின என்றும் மரபியல் சோதனை மூலம் விஞ்ஞானிகள் இன்றைக்கு அதை நிறுவியிருக்கிறார்கள். இன்றைக்கும் உலகில் அதிகமாக எருமைகள் இருக்கிற நாடு நம்முடைய நாடுதான். குஞ்சரம் பெருமே குளவி பெயர்கொடை ஆவும் எருமையும் அது சொல்லப்படுமே என்கிறது தொல்காப்பியம். கறவை மாடுகளும் கறவை எருமைகளும் கன்று போட்டால் அதனுடைய கன்றுகளை குளவி என்றே சொல்லுவார்கள் என்கிறார் தொல்காப்பியர். மக்கள் அந்த அளவிற்கு தன்னுடைய குழந்தைகளைப் போல அதை பாவித்தார்கள், அதனால்தான் குழந்தையாக கருதினார்கள் என்று நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அகநானூற்றில் வலிமிகு முன்பின் அண்ணல் ஏறு என்கிறார் எருமையை. அன்றைக்கு அண்ணல் எருமை என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னார். அவர்கள் எந்த அளவிற்கு அந்த எருமைகளை செல்வமாக கருதினார்கள் என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அது இல்லாமல் எப்படி ஆண் ஏறுகளை, ஆண் காளைகளை, எருமைகளை ஆண் ஏறு, அண்ணல் ஏறு என்றார்கள். பெண் எருமைகளை நாகு, என்ன நாகு? மான் நாகு. நம் மாண்புரு என்று சொல்லுகிறோமே அதுபோல மான் நாகு என்று அவ்வளவு உயர்வாக அந்த செல்வத்தை அவர்கள் கருதினார்கள் என்பதனை இந்த சங்க இலக்கியங்கள் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இன்று தமிழ்நாட்டில் கால்நடை செல்வங்களுடைய கறவைகளுடைய நிலை என்ன என்பதனை இந்த பொங்கல் நாளில் நாம் சிந்திக்க வேண்டும். ஏறத்தாழ ஒரு கோடி கறவை மாடுகள் இருக்கின்றன தமிழ்நாட்டில். இந்த ஒரு கோடியில் ஐந்து புள்ளி ஒன்பது லட்சம் எருமை மாடுகள், ஆடுகள் நாற்பத்தி அஞ்சு லட்சம் செம்மறி ஆடுகள், ஒரு கோடி வெள்ளாடுகள். இது இன்றைக்கு கால்நடை செல்வங்களாக உழவர்களுக்கு வளம் சேர்த்து கொண்டிருக்கிற நிலையில் வேளாண்மையில் ஒட்டுமொத்த வேளாண்மையுடைய வருவாயில் முப்பது விழுக்காடு கால்நடை மூலம்தான் வருகிறது. ஆண்டு முழுவதும் உழவர்களுக்கு வருவாய் அளித்து இந்த வேளாண்மை சுணக்கமின்றி நடைபெறுவதற்கே வருவாயை தந்து அப்பப்போது ஏடிஎம் போல எப்போது வேண்டுமானாலும் அதை விற்று பணம் எடுத்துக் கொள்ளலாம் என்கிற அளவிற்கு ஒரு வருவாயை அளிக்கக்கூடியதாக கால்நடைகள் தான் இருக்கின்றன என்று சொன்னால் மிகையாகாது. அதே போல் கோழி வளர்ப்பில் தமிழ்நாடு சாதனை புரிந்து வருகிறது. முட்டை ஏற்றுமதியில் இந்தியாவிலேயே முதலிடம் தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் பத்து கோடி முட்டை கோழிகள் தினம் எழுபத்தைந்து கோடி முட்டைகளை இடுகின்றன, உற்பத்தி செய்கின்றன. மாதத்திற்கு நாலு கோடி இறைச்சி கோழி உற்பத்தி ஆகிறது. வேலைவாய்ப்பு இது மூலம் பத்து லட்சம் பேர் வேலைவாய்ப்பு பெறுகிறார்கள். இந்தியாவின் கோழி தொழிலினுடைய ஆண்டு உற்பத்தி டேர்ன் ஓவர் என்று சொன்னால் ரெண்டரை லட்சம் கோடி. இதில் இருபது விழுக்காடு தமிழ்நாடு அளிக்கிறது. இந்த அபார சாதனை புரிந்ததற்கு அரசின் கால்நடை பராமரிப்பு துறையும் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தினுடைய பெரும் பங்களிப்பு நாம் மறந்துட இயலாது. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தொடங்கப்பட்ட பிறகு நோய் ஆய்வகங்களும் தீவன ஆய்வகங்களும் கோழிப்பண்ணையாளர்களுக்கு அரிய சேவைகளை செய்து, கோழிப்பண்ணைகளில் ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் விஞ்ஞானிகள் உடனே அதை ஆய்வு செய்து அவர்களுக்கு தீர்வு தருகிற இடத்தில் மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிக இல்லை. கால்நடை நலம் காத்தல், கால்நடை ஆராய்ச்சியில் ஆயிரக்கணக்கான கால்நடை மருத்துவர்களும் விஞ்ஞானிகளும் தங்களை அர்ப்பணித்திருக்கிறார்கள். இந்த மாட்டுப் பொங்கலிட்டு கால்நடைகளுக்கு நன்றி செலுத்துகிற வேளையில் அந்த துறையை சார்ந்த பாடுபட்ட கால்நடை துறையை சார்ந்த அனைவருக்கும் நன்றி செலுத்துவோம். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு தொடங்கப்பட்ட போது அன்றைக்கு என்னுடைய தலைமையிலே மாட்டுப் பொங்கல் கவியரங்கம் நடைபெற்றது. அன்று பாடிய அந்த கவிதைகளிலிருந்து சில வரிகளை நான் நினைவு கூற விரும்புகிறேன். நாளும் நோய்களுக்கு மாளும் மாடுகட்கு வாழ வழி சமைத்து காட்டுவோம், அவற்றை வருத்தும் நச்சுயிரை வாட்டுவோம், கூர்த்த வாளின் நிகர்த்த ஊநீர் வகையாய் வடித்தெடுத்து வஞ்சக நோயனைத்தும் ஓட்டுவோம், தேளின் கொடுக்காய் தினம் தினம் கொட்டுகின்ற தீய உண்ணிகளை வதைப்போம், புழுக்கள் தீர்ந்து போயும்படி புதைப்போம், இந்நிலை மேலும் தொடர்வதற்கு மெருகேற்றும் வழிகளை மீளாது மிதித்து சிதைப்போம், முடங்கி கிடக்கின்ற முத்தனைய இளைஞர்களுக்கு முற்றும் ஏற்ற நெறி காட்டுவோம், அவர் முன்னேற உரிய வழி காட்டுவோம், முகம் வாடி கிடப்போரின் வாட்டம் தனை போக்கி வறிய நிலைமாக்கி காட்டுவோம் என்று அன்று பாடிய இன்னும் சில கனவுகளை கடந்து சுமந்து வந்து இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகிறது. அந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் கால்நடை செல்வம் பெருகிட உழவருடைய வாழ்வு உயர்ந்து ஓங்கிட ஏராளமான அறிவியல் தொழில்நுட்பங்களை தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் விஞ்ஞானிகள் உருவாக்கியிருக்கிறார்கள். புதிய கோழி இனங்களை, காடை இனங்களை, பன்றி இனங்களை உருவாக்கியிருக்கிறார்கள். நோய் தடுக்க தடுப்பு மருந்துகளை அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். ஒட்டுண்ணிகளை தடுப்பதற்கான தொழில்நுட்பங்களை உற்பத்தி செய்திருக்கிறார்கள். வழக்கத்தில் இல்லாத தீவனங்களை ஆய்ந்தறிந்து கண்டறிந்திருக்கிறார்கள். சினை பிடிப்பது என்பது மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது உழவர்களுக்கு, மலட்டுத்தன்மை. அதை தீர்க்க, அந்த சினை பிடிக்காமையை தீர்ப்பதற்கு எளிய வழியை பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் உருவாக்கியிருக்கிறார்கள். அதோடு அவற்றை எல்லாம் மாவட்டந்தோறும் உள்ள பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையங்கள் மூலம் பண்ணையாளர்களுக்கு கொண்டு சேர்க்கும் விரிவாக்கப் பணிகளை பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிலையமும் உழவர் பயிற்சி நிலையங்களும் வேளாண் அறிவியல் நிலையங்களும் மிக அருமையாக செய்து வருகின்றன. இன்னொரு தொழில்நுட்பமும் கண்டறிந்திருக்கிறார்கள். மாடுகள் கன்று ஈன்ற பிறகு வருகிற ஒரு முக்கியமான பிரச்சனை பால் காய்ச்சல். அதற்கு எளிய தொழில்நுட்பத்தை வராமல் தடுப்பதற்கான யுத்தியை இன்றைக்கு பல்கலைக்கழகம் கண்டறிந்திருக்கிறது. காலநிலை மாற்றம் கடிது மாறிக்கொண்டிருக்கிறது. கால்நடை பண்ணைகளில் தீவனம் போதாமையும் மாறி வருகிற பருவ சூழ்நிலைகளில் இந்த தீவன பற்றாக்குறை என்பது ஒரு சவாலாகவும் புதிய புதிய நோய்கள் உருவாவது ஒரு பிரச்சனையாகவும் இருக்கிறது. அதோடு உலக நாடுகளின் சந்தை நிலவரங்களுக்கு ஏற்ப விற்பனை உத்திகளையும் புதிய சவால்களையும் தொழில்நுட்பங்களையும் உருவாக்கிட தேவை இருக்கிறது. அதை உருவாக்குவதற்கான சூளுரைகளை இந்த பொங்கல் நாளில், மாட்டுப் பொங்கல் நாளில் ஏற்போம் என்று சொல்லி, மாட்டுப் பொங்கல் நாளில் பண்ணையாளர்களுக்கு நினைவூட்ட வேண்டியது ஒரு முக்கியமான செய்தி ஒன்று உள்ளது. அது என்னவென்று சொன்னால், மாட்டுப் பொங்கல் வைத்து மாடுகளுக்கு பொங்கல் ஊட்டும் போது அளவாக ஊட்டுங்கள். அதிகமாக ஊட்டினாலோ அல்லது நீங்கள் உண்டு மீதியாகிற பொங்கலை எல்லாம் அடுத்த நாள் மாட்டுக்கு அளித்தாலோ மாடுகளுக்கு அமிலப்பெருக்க நோய் வரும். மாடுகளுக்கு நாலு இரைப்பைகள் இருக்கிறது. முதல் இரைப்பையில் ரூமன் என்று சொல்வார்கள், அதை அசையும் இரைப்பை என்று கூட சொல்லலாம். அந்த இரைப்பையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட நுண்ணுயிர்களும் ஓரணு உயிர்களும் இருக்கின்றன. இவை உணவை செரிக்க பயன்படுகின்றன. அதிகமாக பொங்கல் அளித்தால் அது புளித்த அமிலமாக மாறிவிடும். இரைப்பையினுடைய சமநிலை பாதிக்கும். அமிலம் இரத்தத்தில் கலந்து அமில நோய் உண்டாகும். மாடு உணவு உண்பதை நிறுத்திவிடும். சோர்வாக சிலிர்த்து கொண்டு நிற்கும். அசை போடாது. வயிறு உப்பிவிடும். பால் உற்பத்தி குறையும். சிறுநீர் சாணம் கழிப்பது குறைந்துவிடும். நோய் முற்றிய பிறகு மாடு மயக்க நிலையை அடைந்து இறந்துவிடும். எனவே அளவாக பொங்கல் ஊட்டுங்கள் என்று கேட்டுக்கொள்ளுகிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்றே எண்ணி தன்னம்பிக்கையுடனே எழுவீர். செல்வ வாய்ப்பிருந்தால் மட்டுமே மதிக்கு வந்த வையகத்தே வாழுகின்ற உழவரெல்லாம் கைப்பிசைந்து வான் பார்த்து வாடிராமல் கால்நடையின் பண்ணைதனை கடிதில் வைத்தால் கைப்பற்று மிகையாக தங்கும். எந்த காலத்தும் வீட்டினிலே இன்பம் பொங்கும். கால்நடைகள் உழவனுக்கு உற்ற நண்பன். காலமெல்லாம் பணியாற்றும் உழவர் தொண்டன். பால், முட்டை, தோல் பொருள்கள், இறைச்சி மற்றும் பயிர்களின் விளைச்சலுக்கு எருவும் நல்கி நாள்தோறும் உழைத்துழைத்து உழவர்கட்கு நன்மை பல செய்கின்ற கால்நடைக்கே வாழ்நாளில் வருடத்திற்கு ஒரு நாளாக வருகின்ற விடுமுறையே பொங்கல் நாளாம். கால்நடையை குளிப்பாட்டி புது கயிறு மாட்டி கண்குளிர குங்குமத்தால் பொட்டு வைத்து வாழ்த்தனங்கள் செய்கின்ற காளைகட்கும் வகையாக கொம்பு சீவி அணிகள் பூட்டி சேல் கொண்ட விடிகொண்ட பெண்டீர் மற்றும் செந்தமிழர் அனைவருமே மகிழ்ந்து கூடி பால் பொங்க பொங்கலிட்டு கால்நடைக்கும் பகிர்ந்தளித்து மகிழும் நாள் பொங்கல் நாளே. இங்குள்ள பண்ணையாளர் இன்னலின்றி இன்புற்று இருந்திடவே வழியை காண்போம். மங்காது கால்நடைகள் காப்போம். நாளும் மாளாது மேன்மேலும் வளமை சேர்ப்போம். முடியும், நம்மால் முடியும், முயன்று பார்த்தால் முடியும். நொடியும் சிற்சில நொடியும் நொடிந்து சோர்ந்திடாமல் கடினமாய் உழைத்தால் வெற்றி கையில் வந்து படியும்.
இதுவரை மாட்டுப் பொங்கல் மரபும் மாண்பும் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக மேனாள் பதிவாளர் முனைவர் பெரு மதியழகன் அவர்கள் வழங்கிய உரையினை கேட்டீர்கள்.
ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.
பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான்.
கால்நடைதான் உழவனுக்கு கை கொடுக்குது, கழனியிலே கூட வந்து தோள் கொடுக்குது.
பசித்திருக்கும் வயிறுக்கெல்லாம் பால் கொடுக்குது, பக்குவமாய் கம்பளிக்கும் நூல் கொடுக்குது. பசித்திருக்கும் வயிற்றுக்கெல்லாம் பால் கொடுக்குது, பக்குவமாய் கம்பளிக்கும் நூல் கொடுக்குது.
ஆமமோய், ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது. கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க. கேளுங்க, கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், நாம தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமா.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், நாம தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமமோய், ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது. பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான். அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான்.
சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் வழங்கும் மாட்டுப் பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சி.
உலகத்தில் உள்ள எல்லா விலங்குகளுக்கும் ஏதோ ஒரு திருவிழா நடைபெற்று கொண்டுதான் இருக்கு. இன்னும் இது பத்தின தெளிவான விளக்கத்தை கொடுக்க வராங்க நம்ம சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி மாணவர்கள்.
என்ன ஸ்ரீ, இன்னைக்கு வழக்கத்தை விட முகம் பொலிவா தெரியுதே.
அதுவா சுபா, எங்க பசுமாடு கண்ணு போட்டிருக்கு.
மாட்டு பொங்கல் அதுமா மகாலட்சுமியே பிறந்திருக்கா. என்னடி இனிப்பு எதுவும் கிடையாதா?
அட இனிப்பு என்ன இனிப்பு, படையலே போட்டுருவோம். எங்க அத்தை பொண்ணு சரண்யா வந்த நேரமோ என்னவோ, மாட்டு பொங்கல் அதுவுமா மகாலட்சுமியே பிறந்திருக்கா.
ஏது வெளிநாட்டுல படிக்கிறாளே அந்த சரண்யாவா? நீ எத்தனை காலம் தான் படிச்சுட்டே இருப்பா?
ரெண்டு பேரும் என்னை பத்தி இப்படி தான் பேசுறீங்களா?
அடடே வா சரண், உனக்கு நூறு ஆயுசு. உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். சரி சொல்லு, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்க்கா.
என்னம்மா வெளிநாட்டுல குளு குளுன்னு இருந்துட்டு வந்துட்டு இங்க வசதியெல்லாம் பரவாயில்லையா?
அட என்ன இப்படி கேட்டுட்டீங்க? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா? சரிதானே?
ஏய் என்னடி சரண்யா, இன்னமும் நீ இழுத்து இழுத்து பாடுற பழக்கத்தை நிப்பாட்டலையா?
போங்கக்கா, கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க பாத்தீங்களா?
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டி. சரி அதை விடு, நம்ம சின்ன வயசுல ஒன்னா சேர்ந்து பொங்கல் கொண்டாடணுமே, அது ஞாபகம் இருக்காடி? அப்பத்தா வீட்டுல மாட்டு பொங்கல் அன்னைக்கு நம்ம செவல பசுக்கு அலங்காரம் பண்ணுவோமே, அது ஞாபகம் இருக்காடி உனக்கு?
அது ஒரு அழகிய நிலா காலம், கனவினில் தினம் தினம் உலா போகும், நிலவுகள் சேர்ந்து பூமியில் வாழ்ந்ததே அது ஒரு பொற்காலம்.
நிலவுகள் சேர்ந்து பூமியில் வாழ்ந்ததே அது ஒரு பொற்காலம்.
அடடா, திருப்பி பாட ஆரம்பிச்சிட்டியா? ஏம்மா நீ கனடாவில இருந்து வந்தியா இல்லை நம்ம ஊர் கம்மாக்கரையில இருந்தியா?
அக்கா, நீங்களும் என்ன கிண்டல் பண்றீங்க பாத்தீங்களா?
அடி மக்கு, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டி.
அதானே பார்த்தேன். சரி, மாட்டுப்பொங்கல் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். நீங்க ஒரு கதை மாதிரி கோர்வையா சொல்லும்போது கேட்கறதுக்கே நல்லா இருக்கும்க்கா.
சரி சொல்றேன் கேளு. விவசாயத்துக்கு பயன்படுற எல்லா கருவிகளோட சேர்த்து உழவுக்கு துணை நிற்கிற மாடுகளுக்கும் நன்றி சொல்ற பண்டிகை தான் இந்த மாட்டுப்பொங்கல். அதனால தான் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு மாடுகளை குளிப்பாட்டி பல வண்ணங்கள்ல பொட்டு வச்சு மூக்கணாங்கயிறு, கழுத்து கயிறு, பிடிக்கயிறு இப்படி எல்லாத்தையும் புதுசா வாங்கி மாட்டுக்கு போட்டு விடுவாங்க. அது மட்டும் இல்ல சரண், கொம்புகளை பிசிறு சீவி எண்ணெய் தடவி கழுத்துல மணி கட்டி வெள்ளை வேட்டியோ இல்ல துண்டையோ கழுத்துல கட்டி விடுவாங்க.
ஓ அப்படியாக்கா?
அது மட்டும் இல்ல, மாட்டுக்கு பூமாலை போட்டு பொங்கல் வச்சு மாடுகளுக்கு நன்றி சொல்ற விதமா படையல் போடுவாங்க.
அப்ப ஜல்லிக்கட்டுலாம் கிடையாதா?
ஜல்லிக்கட்டு இல்லையான்னு கேக்குறியே, அவ்வளவு ஆர்வமா?
என்ன இப்படி கேட்டுட்டீங்க? நம்ம தமிழ் பண்பாடோட அடையாளமே ஜல்லிக்கட்டு தானே. வாடிவாசல்ல இருந்து பாஞ்சு வர காளைகளை சிங்கம் மாதிரி நம்ம மாடுபிடி வீரர்கள் துணிச்சலா அடக்கிறத பார்க்கறதுக்கே புல்லரிக்குமே.
நீ சொல்றதும் சரிதான். நம்ம தமிழ் மண்ணோட கலாச்சாரத்துல ஜல்லிக்கட்டு முக்கியமான இடம் பெற்றிருக்கு. அந்த காலத்துல சல்லி காசுகளை துணியில முடிச்சு மாட்டோட கொம்புகள்ல கட்டி விட்டுருவாங்க. மாடை தழுவி வெட்டி பெறவங்களுக்கு அந்த பண முடிப்பு சொந்தமாயிடும்டி. அதனால தான் இந்த விளையாட்டுக்கு சல்லிக்கட்டுன்னு பேர் இருந்துச்சு. ஆனா அதுவே காலப்போக்குல ஜல்லிக்கட்டுன்னு மாறிடுச்சுடி.
ஓ, அப்படியா ஸ்ரீ?
ஆமாடி. ஏறு தழுவுதல்னு சொல்ற இந்த விளையாட்டு மாடு பிடித்தல், மாடு அணைத்தல், மாடு விடுதல், மஞ்சு விரட்டு, வேலி மஞ்சு விரட்டு, எருது கட்டு, காளை விரட்டு, ஏறு விடுதல், ஜல்லிக்கட்டு இப்படி பல ஊர்ல பல பேர்ல சொல்றாங்கடி.
இந்த ஜல்லிக்கட்டு நடக்கிறதுக்கு அரசாங்கம் நிறைய வழிமுறைகளை விதிச்சிருக்கு. அதுல கால்நடை மருத்துவர்களுக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்கு தெரியுமா?
கால்நடை மருத்துவர்களா? அவங்க என்ன பண்ணுவாங்க?
கால்நடை மருத்துவர்கள் ஜல்லிக்கட்டு தொடங்குவதற்கு முன்னையே காளைகளை பரிசோதிச்சு அவை தகுதியானதா இல்லையான்னு உறுதி பண்ணி சான்றிதழ் கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தாதான் காளைகள் ஜல்லிக்கட்டுலேயே பங்கேற்க முடியும். அது மட்டும் இல்லை, ஜல்லிக்கட்டு நடக்கிறப்போ காளைகளுக்கு அடிபட்டா அதுக்கு சிகிச்சையும் செய்வாங்க.
பிளாஸ்டிக் கண்ட இடத்துல போடுறதுனால மனிதர்களுக்கு மட்டுமல்ல விலங்குகளும் பாதிக்கப்படுகின்றன. இதை பற்றின தெளிவான விளக்கத்தை கூற நம்ம சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் வந்திருக்காங்க.
டேய் தம்பி அகிலு, கடை வரைக்கும் போய் கொஞ்சம் மளிகை சாமான் வாங்கிட்டு வாடா.
சரியா போச்சு போங்க. எங்கடா ஞாயிற்றுக்கிழமை இன்னும் எதுவும் வேலை சொல்லியான்னு பார்த்தேன், அதுக்குள்ளையா?
சமைச்சு போட்டா மட்டும் சாப்பிட்றீங்கல்ல, கடைக்கு போக சொன்னா போக மாட்டீங்க. பாக்குறேன்டா நாளைக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீ எப்படி குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யறன்னு.
ஆவுன்னா இதை சொல்லிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் இருங்கம்மா, போயிட்டு வரேன்.
சரி சரி, போறது தான் போற, அங்க மஞ்ச பை இருக்கும் பாரு, அதையும் எடுத்துட்டு போயிரு.
என்னது மஞ்சப்பையா? மஞ்சப்பையெல்லாம் எடுத்துகிட்டு போனால் என் கௌரவம் என்ன ஆகுறது?
ஆமா, பெரிய பொல்லாத கௌரவம், எடுத்துட்டு போடா.
அதெல்லாம் முடியாது, கடையிலேயே பிளாஸ்டிக் கவர்லாம் தருவாங்க, நான் அதை வாங்கிட்டு வரேன்.
டேய் டேய் நில்றா. டேய் தம்பி, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்களாம் வராங்கடா.
அப்படியாம்மா? அவங்கெல்லாம் வந்து ரொம்ப நாளாச்சுமா.
ஆமாண்டா தம்பி.
இன்னைக்கு ஒரு நாளாவது நம்ம நல்ல சாப்பாடு சாப்பிடலாம்.
அப்புறம்டா நான் சொல்ல மறந்துட்டேன், நீ உன்னோட ரூம் என்ன பண்றேன்னா நம்ம கயல் பாப்பாவுக்கு கொடுத்துரு.
என்னது, என்ன சொல்கிறீங்க? அப்போ நான் எங்கே போய் படுத்துக்கிறது?
நீ இன்னைக்கு ஒரு நாள் என்ன பண்ற, வெளியே போய் படுத்துக்க. இல்லைன்னா நம்ம மாட்டு கொட்டாய் கூட காலியாக தான் இருக்கும், அங்கே வேணா போய் படுத்துக்கிறியா?
சரியா போச்சு போங்க. உங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் வந்தால் சொந்த மகன் கூட கண்ணுக்கு தெரிய மாட்டான் போலயே.
சரிடா போடா போடா, இன்னைக்கு ஒரு நாள் தானடா.
ஆமாம், ஆவுன்னா இதை சொல்லிடுங்க. யாரா அவன் இந்த நேரத்தில் கத்திக்கிட்டு இருக்கான்? ஹே சு, அங்கே போய் கத்துப்போ.
டேய் அகில், நான் தாண்டா உங்கள் வீட்டு மாடு லட்சுமி பேசுகிறேன்.
டேய், யாராச்சும் என்கிட்ட விளாட்றீங்களா?
அட சாமி சத்தியமா நான் தாண்டா உங்க வீட்டு மாடு லட்சுமி பேசுறேன். என்னோட வழி தெரியாம நீ வேற காமெடி பண்ற.
அட நம்ம வீட்டு மாடா பேசுறது? சரி, நீ ஏன் கத்திக்கிட்டு இருக்க?
என்னன்னே தெரியல அகில், நேற்று மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து என் வயிறெல்லாம் ரொம்ப வலிக்குது.
அப்படி என்னத்தை சாப்பிட்டு தொலைச்ச நீ?
தெரியலையே, நேற்று மேய்ச்சலுக்கு போகும்போது என்னமோ வித்தியாசமான கலரில் ஒன்று கிடந்துச்சு, அதை சாப்பிட்லாம்னு சாப்பிட்டேன், அவ்வளவுதான்.
என்னத்தை சாப்பிட்டு தொலைச்சியோ தெரில. அப்படி என்னத்தை சாப்பிட்டுருப்ப? ஒருவேளை நம்ம வயலில் தூக்கி போட்ட பிளாஸ்டிக் கவரை சாப்பிட்டுருப்பானோ? அட நான் நேற்று தூக்கி போட்ட பிளாஸ்டிக் கவரையும் சாப்பிட்டு தொலைச்சியா?
அம்மா வயிறு வலிக்குதே, ஏன் மனுஷங்களாகிய நீங்களா இப்படி பண்ணுறீங்க?
ஆமாம், நீ ஏன் அதெல்லாம் போய் தின்னு தொலைச்ச?
பசி வந்தால் பத்தும் பறந்து போயிருன்னு சொல்கிறது மனுஷங்களுக்கு மட்டும்தானா? ஏன் மாடுகளுக்கெல்லாம் இல்லையா?
பாருடா, பசுமாடெல்லாம் பஞ்சு டைலாக் பேசுது.
மனுஷங்களாகிய நீங்கள் எங்களை எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துறீங்க? பால் கறக்கிறதுக்கு பயன்படுத்துறீங்க, ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்துறீங்க, சுமை தூக்குறதுக்கு பயன்படுத்துறீங்க. இப்படி எங்களால் இவ்வளோ பயன்படுற நீங்கள் கடைசியில் எங்களுக்கு ஏன் இவ்வளோ தீமையை விளைவிக்கிறீங்க?
ரொம்ப பேசுகிற நீ.
இப்படி நீங்கள் பண்ணுற சின்ன சின்ன தப்பால் எங்களுக்கு எத்தனை பிரச்சனை வருது தெரியுமா? இப்படி நீங்கள் அன்றாடம் பயன்படுத்திட்டு தூக்கி போடுற பிளாஸ்டிக் கவரை நாங்கள் சாப்பிட்றதுனால அந்த பிளாஸ்டிக் கவர் வந்து எங்கள் உணவு குழாய் அப்புறம் குடல் பகுதிகளை சிக்கி எங்களுக்கு பல பாதிப்புகளை உண்டாக்குது. இதனால் பசியின்மை, அஜீரணம் போன்ற பல பிரச்சனைகள் ஏற்பட்டு கடைசியில் மூச்சு திணறல் வந்து நாங்கள் இறந்தே போகிறோம்.
உங்களுக்குள்ள இவ்வளோ கஷ்டம் இருக்கா லக்ஷ்மி? நான் பண்ணது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போ தான் எனக்கு புரியுது. உங்ககிட்ட பேசி பேசி விடிஞ்சே போச்சு போ. சரி, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். நீ வா, நம்ம கால்நடை மருத்துவரை போய் பார்த்து உனக்கு இருக்கிற பிரச்சனையை சொல்லி மருத்துவம் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆமாம், பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இதை ஒன்று சொல்லிருங்க.
சரி விடு லக்ஷ்மி, இனிமேல் இப்படிலாம் நடக்காது.
டே அகிலே.
என்னது நம்ம அம்மாவோட குரல் கேட்குது? ஒருவேளை நமக்கு வந்ததெல்லாம் கனவா இருக்குமோ?
தம்பி எந்திரி.
என்னம்மா கடைக்கு போயிட்டு வரணுமா?
எப்படிடா கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட?
நீங்கள் கூப்பிட்டாலே அதுக்கு தானே கூப்பிடுவீங்க.
சரி சரி போயிட்டு வாடா, சொந்தக்காரங்கெல்லாம் குளிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு ரெடியா இருக்காங்க.
சரி, பை இல்லாமல் எப்படி போகிறது? அந்த மஞ்சள் பை எடுத்து கொடுங்கம்மா.
என்னடா சொல்ற? உங்க கௌரவம் என்ன ஆவறது?
மனுஷங்களுக்கு மட்டும் இல்லாமல் கால்நடைகளுக்கும் தீங்கு விளைவிக்கும் இந்த பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்தாமல் இருப்பதுதாம்மா கௌரவம். எடுமா அந்த மஞ்சள் பையை.
என்னடா வெளியே படுத்து ஒரே நாள்ல ஆளே மாறி போயிட்டியே.
இப்போ உங்களுக்கு கடைக்கு போகணுமா வேணாமா?
இந்தாடா இந்தாடா, போயிட்டு வாடா போயிட்டு வாடா.
என்ன மக்களே, உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். மனிதர்கள் மட்டும் இல்லாம விலங்குகளுக்கும் தீங்கு விளைவிக்கும் இந்த பிளாஸ்டிக்கை ஒழித்து நெகிழியில்லா உலகை உருவாக்குவோம் என்ற உறுதிமொழியை பொங்கல் திருநாளான இன்று நாம் அனைவரும் எடுத்துக்கொள்வோம். பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம், கால்நடைகளை காப்போம்.
என்சான் உடலின் ஒரு சான் வயிற்றுக்கு தடையின்றி உணவு கொடுத்த உழவுக்கும் உழவுக்கு உதவும் மாடுகளுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறோம்.
இந்த மாட்டுப் பொங்கல் அனைவரின் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியை தர வாழ்த்துகிறோம். இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இதுவரை கால்நடை நமக்கு செல்வம் என்போம். சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் வழங்கிய மாட்டுப் பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சி கேட்டீர்கள்.
முத்தழகு, நம்ம ஊர்ல நடந்த மாட்டுப் பொங்கல் நிகழ்ச்சிய கேட்டியா புள்ள? எப்படி இருந்துச்சு?
அக்கா, பொங்கலுக்கு அரிசியும் வெல்லமும் எம்புட்டு முக்கியமோ அதுபோல நம்ம விவசாயத்துக்கு கால்நடை செல்வங்கள் எவ்வளவு முக்கியம்னு அழகா புரிய வச்சுட்டாங்க.
பண்டையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.